வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் இரவு எட்டு மணிக்கு வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முதல் மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வெப்பசலனம் காரணமாக தொடர் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியின் மாநாடு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு மாநாடு ஒரு மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து அடுத்த ஒரு வாரத்திற்கு பரவலான மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகம் முழுவதும் புதியதாக நூறு அமுதம் அங்காடிகள் திறக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக உணவுப் பொருள் வழங்கல் துறையின் சார்பாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆர்பிஐ நிதி கொள்கை குழு எம்பிசி அதன் முக்கிய வட்டி விகிதமான ரெப்போ விகிதத்தை சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர முடிவுகளை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழக சுற்றுலா பயண திட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூலை மாதம் ஏழு மாதங்களில் எண்பத்தி எட்டாயிரத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் முன்பதிவு செய்து சுற்றுலா பயணம் வந்து பார்த்திங்கன்னா செய்திருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ள நிலையில் தமிழ்நாடு அமைச்சரவை வருகின்ற சுதந்திர தினத்திற்கு இரண்டு நாட்கள் முன்பு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்துடைய சாலை திட்டங்களுக்கு இந்த ஆண்டு ஐந்தாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வங்கதேசத்தில் இடைக்கால அரசின் தலைவராக நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் நாளை பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஐம்பத்தி மூன்றாவது முறையாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அடுத்தடுத்த மிக முக்கியமான தகவல்களுக்கு இது இடமளிக்கக்கூடிய வகையில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இரவு எட்டு மணிக்கு வெளியான பல்வேறு விதமான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளில் இந்த தலைப்பு செய்திகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.